நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. ஆண்டவருடைய மிக பிரசன்னம் நிறைந்திருக்கிற இந்த அரியணைக்கு முன்பாக நாம் வீற்றிருக்கிறோம். ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த கரங்களுக்குள் நம்மையே ஒப்பு கொடுத்து அவருடைய வல்லமையான கரத்தில் நமக்கு எந்நாளும் மீட்பு உண்டு என்கிற நம்பிக்கையிலே இணைந்து பாடி துதிப்போம்.
தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம். தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம்.
கடவுளை தன் சிற்பியும் கட்டுபவருமாக கொண்ட நகரை ஆபிரகாம் எதிர்நோக்கி இருந்தார் என்கிற இந்த வார்த்தைகளை நாம் வாசித்து தியானிக்க அழைக்கப்படும் இந்த வேளையில், கடவுளை நம்முடைய வாழ்வின் சிற்பியாக, கடவுளை நம்முடைய வாழ்வை கட்டுகிற நல்ல ஆசானாக நாம் கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நல்ல நம்பிக்கையோடு ஆபிரகாம் கடவுளை எதிர்நோக்கி கொண்டிருந்ததை போல ஆண்டவரையே எதிர்நோக்கி காத்திருக்கிற நாம் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம் என்கிற நம்பிக்கையில் இணைந்து ஆண்டவரை துதிப்போம்.
தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம். தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம்.
இன்று திருப்பாடல் பதிலாக லூக்கா நற்செய்தி ஒன்றிலிருந்து நமக்கு பதிலுரை பாடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல்லவியாக தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம் என்கிற இந்த வரிகளை நாமும் உணர்ந்து பாடி துதிக்கிற போது கடவுள் நம்மை தேடி வந்தவராக இருக்கிறார், நம்மை விடுவித்து அவர் நம்மை ஆசிர்வதிக்கிறார் என்கிற உன்னதமான உணர்வை பெற்று மகிழ்கிறோம். ஆகவே இந்த உணர்வோடு ஆண்டவரை பாடி புகழ்வோம்.
தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம். தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம்.
ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு உரைக்கிறது. தொடக்கம் முதல் அவர் மொழிந்தபடியே அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார் என்கிற அற்புதமான வார்த்தைகளை ஆண்டவர் நமக்கு அளித்து அந்த மீட்பரை நமக்காகவே கொடுத்திருக்கிறார் என்கிற உண்மையை நாம் இன்று உணர்ந்து மகிழ்ந்து ஆண்டவரை பாடி துதிப்போம்.
தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம். தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நாம் பகைவனுடைய பிடியிலிருந்து நாம் விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் என்கிற வார்த்தைகளை நாங்கள் வாசிக்கிற போது ஆண்டவர் தாமே எங்களுக்கு துணையாக இருக்கிறீர் என்று நம்புகிறோம். அவரே எங்களை நேர்மையோடு வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி வாழ பயணிக்க உதவி செய்கிறார் என்பதை நம்புகிறோம். ஆண்டவரே, இந்த அருமையான நாளில் உம்முடைய திருப்பாதம் அமர்ந்திருக்கிற எங்களுக்கு நீரே ஆற்றலும் பெலனுமாயிருந்து வழி நடத்துவீராக. துன்ப நேரத்திலெல்லாம் நாங்கள் துணிவோடு பயணிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே மன்றாடுகிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.